நாம் எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். ஆனால் இன்றைக்கி மெயினாக இந்த வசனத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதில்ல. இதன் அடிப்படையில் இன்றைக்கி வேறு சில வசனங்களை பார்க்க போகிறோம். ஆனால் 28வது வசனத்தை வாசிப்போம். எசேக்கியேல் 36:28. உங்கள் பிதாக்கள் நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருந்து உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமை வரவழைத்து அதை பெருக பண்ணி நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயல்களின் பலன்களையும் பெருக பண்ணுவேன். இந்த பின்பகுதி சொல்கிறது, இனிமேல ஜாதிகளுக்குள்ளே பஞ்சம் உண்டானதுனால் உண்டான அசிங்கம், அவமானங்கள், அதான் ஒன்றும் இல்லை, கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, வேதனையோடு வாழ்ந்த அந்த நாட்களிலே உண்டான அந்த அவமானங்கள் இனி நேரிடாதபடிக்கு நான் என்ன செய்வேன்? கனிகளை கொடுப்பேன், விருட்சத்திலே கனிகளை கொடுப்பேன், வயலிலே பலனை கொடுப்பேன். அப்படின்னா மரம் நட்டால் கனி உண்டாகும், விவசாயம் பண்ணால் விளைச்சல் உண்டாகும், வேலை செஞ்சால் வருமானம் உண்டாகும். உங்களுக்கு வருமானம் பெருக ஆரம்பித்தா நிறைவு உண்டாகும், நிறைவு உண்டானா அவமானம் போயிடும். எப்போ நீங்கள் குறைவில் வாழ்கிறீர்களோ அப்போ அவமானப்படுத்துவார்கள் உலகத்தார். ஆனால் நிறைவிலே வாழும்போது உங்களை போன்றவர்கள் இல்லை என்பார்கள். அதுதான் அந்த உலகம். இதையே இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கறதுக்காக ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் போன வாரத்தில் சில விஷயங்களை பார்க்க ஆரம்பித்தோம். நாம் மீண்டும் அதிலிருந்து தொடருவோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் 18வது வசனத்தில், 2வது அதிகாரம் 18வது வசனம் பாருங்க. அக்காலத்திலே நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும், ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2வது அதிகாரம் 18வது வசனம், பக்கம் 1051, பேஜ் நம்பர் 1051 எடுத்துக்கொள்ளுங்க, வேகமாக வாசிப்போம். அக்காலத்திலே நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியிலே ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்தில் இராதபடிக்கு முறித்து அவரை சுகமாய் படுத்து கொண்டு இருக்க பண்ணுவேன். எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் பாருங்க. அது முக்கியமாக இன்றைக்கி இதுதான் பார்க்க போகிறோம்.
அக்காலத்திலே நான் அவர்களுக்கு காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியில ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவேன். உங்களுக்காக பார்த்துக்கோ, நீ போய் என்ன பண்ணக்கூடாது, என் பிள்ளையோட விளைச்சலை தொடக்கூடாது, என் பிள்ளையினுடைய பொருள்களை பட்சிக்கக்கூடாது. இது என்னெல்லாம் எங்கெல்லாம் பண்ணுறாருன்னா, காட்டு மிருகம், ஆகாயத்து பறவை, பூமியில ஊறும் பிராணிகள் எல்லாவற்றோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவேன். வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்தில் இராதபடிக்கு பண்ணுவேன். யுத்தமே இருக்காதுங்கிறார். ஒன்று மிருக ஜீவங்களோடு உடன்படிக்கை, இன்னொன்று யுத்தமே இல்லாத வாழ்க்கை. சிருஷ்டிக்கப்பட்ட மிருகங்களோடு உடன்படிக்கை பண்றார் தேவன் பண்றார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் மிருக ஜீவன்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். யுத்தமே இல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் முறித்து போடுகிறார். அப்படின்னு அர்த்தம்? யுத்தமே நடக்காது. யோசிச்சு பாருங்க, உங்களை பட்சிக்கிற ஒன்றும் இல்லை, உங்களோடு கூட யுத்தம் பண்ணுகிறவர்கள் ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்கன்னு யோசிச்சு. அப்படி சொல்லிட்டு தான் சொல்றது, முறித்து அவனை சுகமாய் படுத்து கொண்டிருக்க பண்ணுவேன். நித்திய விவாகத்துக்கு உன்னை நியமித்துக் கொள்வேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்கமும் இரக்கமுமாய் உன்னை நியமித்துக் கொள்வேன். உண்மையாய் உன்னை நியமித்துக் கொள்வேன். நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய்.
Amen.
அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் வானத்துக்கு மறுமொழி கொடுப்பேன், அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும். பூமி தானியத்துக்கும் திராட்சரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுக்கும். இவைகள் யெஸ்ரயேலுக்கும் மறுமொழி கொடுக்கும். நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இரக்கம் செய்வேன். என் ஜனமல்லாதிருந்தவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன், அவர்கள் என் தேவனே என்பார்கள்.
Amen.
இந்த வசனத்தை பார்க்கும்போது எவ்வளோ பிரமிப்பாக இருக்கு பாருங்க. நீங்கள் இந்த சில சமயம் வசனங்களை வாசிக்கும்போது கர்த்தர் எந்த விதத்தில் சொல்கிறாருங்கிறது அடிப்படையில் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அது எந்த விதத்தில் நமக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாரு, அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதை அவர் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறார். யோசிச்சு பாருங்க, நமக்காக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் போய் யார்கிட்டயும் அக்ரிமெண்ட் போடுவாங்களா? ஒரு காசு கொடுங்கணும், இல்லை அவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க, அதை பிரச்சனை பண்ணாதீங்க, அவங்க வீட்டில் இருக்க பொருளை எடுக்காதீங்க. ஏன் நமக்காக யாராவது ஒரு யார்கிட்டயும் போய் பேச, நமக்கு எதுக்கு வம்பு, அவன் பிரச்சனை அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு விட்டுருவாங்க. இந்த உலகம் நமக்காக யாரோடும் கூட யார்கிட்டையும் போய் பேசி நம்முடைய சமாதானத்துக்காக விண்ணப்பம் பண்ணாது. இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் நம் பட்சமாக பேசுவதற்கு போய் நிற்க மாட்டாங்க.
Amen.
ஒருவேளை ஒரு சிலர் நிற்கலாம், ஆனால் நம்மக்கிட்ட எப்பயும் நிற்க மாட்டாங்க. நல்லா கவனிக்கணும். கர்த்தருக்கு ஒரு 4-5 விஷயங்களை சொல்கிறாரு. மிக குறைந்த நேரத்தில் எவ்வளோ சுருக்கமாக வேகமாக சொல்ல முடியுமோ அதை சொல்ல முயற்சி பண்ணுவோம். இந்த முக்கியமாக ஜீவராசிகளோடு கூட உடன்படிக்கை செய்கிறார். யுத்தமே இல்லாதபடிக்கு நிறுத்துகிறார். யுத்தங்களை எல்லாம் முறித்து போடுகிறார். அதனால நீங்க படுத்தா நிம்மதியா தூங்குவீங்கன்றார்.
ஆமென்.
இந்த தேவன் என்ன பண்ணுகிறாரு? இதோட முடியல, மிருக ஜீவன்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார், யுத்தங்களை நிறுத்துகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்காலத்தில் 21 வருஷம் பாருங்க, அக்காலத்திலே நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் பதில் சொல்லுவேன், பதில் நான் நீ கூப்பிட்டா நான் பதில் சொல்லுவேன், பதில் கொடுப்பேன். நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன். வானம் கேட்குமா, என்னப்பா பண்ணட்டும் அப்படின்னு. நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன்னா, வானமே போய் நேராக என் பிள்ளை வீட்டு மேலே தண்ணி மழை பெய், அவன் நிலத்துல போய் மழையை பெய்யின்னு சொல்லுவார். சொல்கிற பாரு, அப்படித்தான் சொல்கிற, அப்படித்தான் நீ நல்லா உத்து பாருங்க. அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன், அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும். பூமிக்கு என்ன பதில் சொல்லும்? வானத்துக்கு பதில் சொல்லுவாராம். வானம் வந்து பூமிக்கு பதில் சொல்லுமா? என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்டைரக்டாக சொல்றாரு, வானத்துக்கிட்ட நான் பேசுவேன், வானம் பூமிக்கு வந்து மழையை பெய்யும்.
ஆமா.
பூமிக்கு மழை பெஞ்சா பாருங்க, அது பாருங்க, பூமி தானியத்துக்கும், அதாவது வானம் பூமிக்கு பதில் சொல்லும், நான் வானத்துக்கு பதில் சொல்லுவேன், வானம் பூமிக்கு பதில் சொல்லும், பூமி தானியத்துக்கு பதில் சொல்லும்.
ம்.
தானியம்னா பூமி என்ன பண்ணும்? தானியத்தை விளைவிச்சு கொடுக்கும். ஆக மொத்தம் இங்கே நல்லா கவனிச்சு பாருங்க, மறுமொழி முக்கியமான வார்த்தை வந்து ஒரு வசனம் வந்து முக்கியமான ஒரு வார்த்தை இந்த பகுதியிலே. நான் கூப்பிடுவேன், மறுமொழி கொடுப்பேன். அதாவது நீ கூப்பிடுவ, நான் பதில் சொல்லுவேங்கிறது வேற.
ஆமென்.
இதுல நமக்கு அவர் பதில் மறுமொழி கொடுப்பேன்னு சொல்லல, அவரே வாலண்டியா வந்து நீ சரியில்லாத ஆள் தான், உருப்படி இல்லாத ஆள் தான், ஆனாலும் உன்னை என் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டேன்.
ஆமென்.
நான் உன்னை வாழ்க்கையில ஏற்றுக்கிட்டதுனால நான் என்ன பண்ண போறேன்னா, உனக்காக மிருக ஜீவன்களோடெல்லாம் உடன்படிக்கை பண்ணுவேன், யுத்தத்தையெல்லாம் ஓய பண்ணுவேன், உன்னை நிம்மதியாக தூங்க வைப்பேன், நிம்மதியாக வாழ வைப்பேன். தூங்க வைப்பேன்னா நிம்மதியாக வாழ வைப்பேன். நான் வானத்துக்கிட்ட பேசுவேன், வானம் மழையினாலே பூமிக்கு பதில் சொல்லும். பூமியில மழை கிடைச்ச உடனே பூமி தானியத்தை விளைவித்து பதிலாக கொடுக்கும். மறுமொழி கொடுக்கும். மறுமொழி கொடுக்கும். பூமி தானியத்துக்கும் திராட்சரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுக்கும்.
ஆமென்.
தானியம், திராட்சரசம், எண்ணெய், இந்த மூணும் தான் ஒரு மனுஷன் சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கு தேவை.
கண்டிப்பா.
உன் வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு இடத்துல பேசுவார், ஒரு இடத்துல பேசுவார், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வழி வந்துடும். எங்கே பேசுகிறாரு? வானத்துக்கு பேசுகிறார்.
ஆமா.
அப்ப நீங்க எங்க பேசணும்? போயிட்டு பக்கத்தில் இருக்க சண்டை போட்டுக்கிட்டு, அவனை போட்டு பராண்டிக்கிட்டு, உன்னாலதான் என் குடும்பமே கெட்டு போச்சு, உன்னாலதான் வாழ்க்கையே கெட்டு போச்சு, நீ பண்ணதெல்லாம் நாசம், அதனால உன்னாலதான் என் மொத்த குடும்பமும் போச்சு, என் வாழ்க்கை போச்சு, என் எதிர்காலம் போச்சு, எத்தனை கற்பனையோட வந்தேன், எத்தனை கற்பனை கூட நான் வாழலான்னு வந்தேன், உன்னை நீ என்னைக்கு என் வாழ்க்கையில் வந்து அன்னையிலிருந்து நாசமாக போச்சுன்னு வீட்டுக்காரரை பார்த்து சொல்கிறதோ, மனைவியை பார்த்து சொல்கிறதோ, பிள்ளைகளை பார்த்து சொல்கிறதோ, இல்லை பிள்ளைய பெற்றோர்களை பார்த்து சொல்கிற பிரயோஜனமே கிடையாது.
கிடையாது.
ஆண்டவர் மாதிரி வாழ கற்றுக்கணும்.
ஆமா.
தேவன் என்ன பண்ணுறாரு? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நேரா யார்கிட்ட பேசுவேன்?
யாரு?
வானத்துக்கிட்ட.
வானத்துக்கு.
சொல்லுங்க, வானமே நல்ல மழையை கொடு.
வானமே நல்ல மழை.
இங்கே வேற வெயில் அடிக்குது இல்லை?
இல்லை,
வெயில் அடிச்சதெல்லாம் போதும், எங்களுக்கு நல்ல மழையை.
கொடு.
நீங்க பேச வேண்டியது வானத்துக்கிட்ட. நல்லா கவனிங்க, நீங்க பேச வேண்டிய இடத்துல பேசாம பேச வேண்டியது இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு, பேசக்கூடாததெல்லாம் பேசிக்கிட்டு, பேசக்கூடாதவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
பிரயோஜனமே இல்லை.
மோசே கிட்ட கர்த்தர் கேட்கிறார், மோசேயே என்ன பண்ணிக்கிட்டு என்கிட்ட வந்து என்ன முறையிட்டுக்கிட்டு இருக்கிற? ஒரு பக்கம் செங்கடல், பின்னாடி எகிப்தினுடைய இராணுவம், நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போய் கர்த்தர்ட்ட முறையிடுறான், ஆண்டவரே நாங்கள் மாட்டிட்டு இருக்கோம், என்ன ஆண்டவரே பண்றதுன்னு. என்கிட்ட ஏன் வந்து கேட்டுட்டு இருக்கிற? கையில கோல் வச்சிருக்கீல்ல, சமுத்திரத்தை போய் திறந்து விடுங்கிறார். சமுத்திரத்துல கோலை வைக்கிறான், வச்சதும் சமுத்திரம் ரெண்டா பிறந்தது, அவங்க கிளம்பிட்டாங்க.
ம்.
நாம சமுத்திரத்துக்கிட்ட பேசாம கர்த்தர்கிட்ட பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
உன் பிரச்சனையை பார்த்து பேசாம கர்த்தர்கிட்ட போய் புலம்பிட்டு இருக்கிறோம். எப்போ உனக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கேன், இந்த பூமியில் உன்னை வச்சிருக்கேன், என்ன போலவே வச்சிருக்கிறேன், இந்த பூமி உனக்கு செவி கொடுக்கும்படிக்கு நான் எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்காக செட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் இப்ப திரும்ப சொல்றேன், கர்த்தர் உங்களுக்காக இந்த பூமி இயங்கும்படிக்கு, உங்களுக்காக இயங்கும்படிக்கு இந்த பூமியை அஸ்திவாரம் போட்டு அதை இயக்கி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
பூமி கிட்ட போய் பேச வேண்டிய நீங்க கர்த்தர்கிட்ட போய் பேசிட்டு கூடாது. வானத்துக்கிட்ட பேச வேண்டிய நீங்க கர்த்தர்கிட்ட போய் பேசக்கூடாது. கர்த்தர்கிட்ட போய் மட்டும் ஒண்ணு மட்டும் சொல்ல, ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை, என்னை இந்த பூமியில ஒரு நோக்கத்தோடு வைத்திருக்கிறீர்.
ஆமென்.
உம்முடைய நோக்கம் உம்முடைய சித்தம் எல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேற மட்டும் ஒவ்வொரு நாளும் என் உழைப்பு, என் பேச்சு, என் செயல்கள், உன் காரியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய அனுக்கிரகம் அனுகூலம் எனக்கு உண்டாயிருக்கட்டும்.
ஆமென்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். எனக்கு முன்பாக உம்முடைய சமூகம் செல்லட்டும். நான் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் புத்தியாய் செய்வதற்கும் ஞானமாய் செய்வதற்கும் எதையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று நீ வைத்திருக்கிறீரோ அதையெல்லாம் செய்ய நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். அதிகாரமும் ஆளுகையும் இயேசுவின் நாமத்தில் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க ஆண்டவர்கிட்ட போய் திரும்ப பேசிட்டு இருக்க கூடாது. பிரச்சனையை பார்த்து பேச வேண்டும்.
Amen.
எது உங்களை தடுக்கிறதோ அதை பார்த்து இயேசுவின் நாமத்தில் இறையாதே, அமைதலாயிரு, என் பயணத்தை தடுக்காதே என்று கடலை பார்த்து பேசணும், காத்தை பார்த்து பேசணும்.
ஆமென். நீங்க பேச வேண்டியது காத்துக்கிட்டையும் கடல்கிட்டையும் போய் எதை பேச ஒழிய, படுத்து தூங்கிட்டு இருக்கிற இயேசுவை போட்டு பராண்டி எழுப்பி நாங்க சாகுறோம், உங்களுக்கெல்லாம் கவலையே கிடையாதா? நிறைய இடத்துல என்ன நடக்குதுன்னு, நிறைய குடும்பங்கள்ல நான் செத்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு கவலையே கிடையாதா? நான் வாழ்றதே கஷ்டமா இருக்குது. எப்ப பார்த்தாலும் புலம்பல் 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 புலம்பல். நீங்கள் உண்மையில ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா உங்க வாயில புலம்பல் வராது, விசுவாசத்தின் அறிக்கை தான் வரும். நீங்க யாரென்று அறியாத வரைக்கும் அறியாமையில உளறிக்கிட்டே இருப்பீங்க. பாருங்க, கிளீனா சொல்லிட்டாருங்க, உண்மையாய் உன்னை எனக்கென்று நியமித்துக் கொள்வேன் அப்படின்னா, நீ என்னுடைய மனவாட்டியாக உன்னை நான் நியமித்துக் கொள்வேன். நான் நியமித்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வாய் என்று சொன்னால், நீ செய்யறதெல்லாம் வாய்க்கும், நீ பேசினா நடக்கும். நான் உண்மையில சேலஞ்சுக்கு சொல்றேங்க, நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்க வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லான ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்றால் முதலில் உங்கள் பிரச்சனைகளை பேசுவதை நிறுத்துங்கள், பிரச்சனையை பார்த்து பேச துவங்குங்கள். உங்க வாழ்க்கையில எது மலையா இருக்குதோ அந்த மலை நீங்கி போகும்படி பேசுங்கள். என் வாழ்க்கையில மலை இருக்கு மலை இருக்குன்னு பேசுனா அந்த மலை அந்த மலையாவே தான் இருக்கும். அந்த மலை இன்னும் பெருசாக கூட ஆயிடும். ஆனால் அந்த மலையை பார்த்து பேச கற்றுக்கொண்டால் எந்த மலையும் விலகும். அப்ப கர்த்தரால செய்ய முடியாத விஷயம் என்று சொல்லிட்டு எதை பார்த்தாலும், ஏசப்பா எனக்காக இந்த பேயை துரத்துங்க, ஏசப்பா எனக்காக இந்த வேலையை செய்யுங்க, ஏசப்பா எனக்காக அவங்கள ஆள் அனுப்பி விடுங்க, ஏசப்பா எனக்காக. அவங்களுக்கு நம்ம வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். அவரே சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினுடைய தேவதூதர்களை வீட்டை சுற்றி காவல் இருக்கட்டும்னு பேசுனா தேவதூதர்கள் வந்து உங்க வீட்டை காவல் காப்பாங்க. வர நிற்க வேண்டிய செக்யூரிட்டியை விட்டுட்டு ஏசப்பா எங்க வீட்டை சுற்றிலும் காப்பாத்துங்க. உங்களுக்கு யார் தேவதூதர் கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியலன்னா, உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னே தெரியலன்னா, நீங்க எல்லாத்தையும் தப்பு தப்பா பயன்படுத்துவீங்க. சில வாரங்கள் இதை பார்க்க போறோம், ஒன் ஆஃப்டர் the. அவர் முதல்ல உங்களை அமைதியான வாழ்க்கையை விரும்புகிறார். முதல்ல உங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு அவர் விரும்புகிறார். அமைதியான வாழ்க்கை வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக பேசுவீங்க. இங்கே சொல்லும்போது ஓசியா 2:18 அக்காலத்தில் நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியில் ஊரும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்தில் இராதபடிக்கு முறித்து அவர்களை சுகமாய் படுத்து கொண்டு இருக்க பண்ணுவேன். என்ன சொல்ற, முதல் வேலையா உன்னை ரெஸ்ட்ஃபுல்லாக அமைதியாக சமாதானமாக வாழ்கிறதுக்கான ஒரு சூழலை உனக்கு உருவாக்கும்.
நிறைய பேருக்கு பிரச்சனை இல்லை, டென்ஷன்லேயே வச்சுருப்பாங்க. உங்களை டென்ஷன்லேயே வச்சுருந்தா ஒரு இடத்துல தீ அமர்த்துவீங்க, அடுத்த இடத்துல ஒரு பழம் தீ எரியும். இதை நிப்பாட்டிக்கிட்டு இதை முடிச்சிட்டோம், அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் அப்படிம்பீங்க. இன்னொரு பக்கம் பத்தி எரியும். மாற்றி மாற்றி ஃபயர் ஃபைட்டிங் மோட்லேயே இருக்கும். எப்போ பார்த்தா தீ அணைக்கிற வேலையாகவே இருக்கும். இங்கே போய் தண்ணி ஊற்றி அமர்த்துறது, அங்கே போய் அதை போய் அமர்த்துறது, அங்கங்கே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எரிகிறதெல்லாம் அமர்த்துறதுல உங்களுக்கு நேரம் போயிடும். உங்களுக்கு அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. கர்த்தர் சொல்கிறாரு, நான் முதல்ல என்ன பண்ணுவேன், உங்களை சுகமாக இருக்க பண்ணுவேன். சொல்லுங்கள், சுகமாக.
சுகமாய்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா 3 யோவான் 2ஆம் வசனம் சொல்றது, உன் பிரியமானவர்கள் உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லா வாழ்க்கையிலும் வாழ்ந்து சுகமாய். அப்படின்னா எல்லாத்துலேயும் வாழ்ந்தால் தான் சுகமாக இருக்க முடியும். நீங்கள் சுகமாக இருக்கிற விதமாக இருக்கிறது இல்லையா? சுகமாக இருக்கிறதுங்கிறது சுகம்னா அமைதியாக, சந்தோஷமாக, சமாதானமாக ஒரு வாழ்க்கை. நிறைய பேர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை எப்பவுமே நிம்மதி இல்லாத வாழ்க்கை.
ஆமென்.
நான் சொல்கிறேன், கிறிஸ்தவ வாழ்க்கையை விட ஒரு சிறந்த நிம்மதியான சமாதானமான வாழ்க்கை கிடையவே கிடையாது.
ஆமா.
உலகம் என்ன நம்புறதுன்னா, என் வாழ்க்கையில் வர்ற எல்லா பிரச்சனைக்கும் அவன் காரணம், இவன் காரணம், என்ன ஜாதகம் காரணம், ரேகை காரணம், என்னென்னமோ காரணங்களை சொல்லுவாங்க. 7.5 8.5 என்னென்னமோ சொல்லுவாங்க. ரைட்டா? எவனோ தலை மேலே உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கிறான், என் நெத்தியில் அப்படி எழுதியிருக்கும்பாங்க. உலகம் என்ன நம்புதுன்னா, நெத்தியில் எழுதியிருக்கு, என்ன பண்ணுறது, என் தலை எழுத்து. உங்கள் தலையில் எழுதலை, உங்கள் தலையில் நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க. நீங்கள் எழுதுனதெல்லாம் ஏதோ எழுதிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்கள் தலையில் எழுதலை, கர்த்தர் உங்கள் தலையில் எழுதலை, உங்கள் இருதயத்தில் எழுதியிருக்கிறார்.
ஆமென்.
இருதயத்தில் எழுதியிருக்கிறான்னு புரியாதவங்களுக்கு தான் தலையெழுத்துன்னு பேசிட்டு இருப்பாங்க. இங்கே அவரு இதுக்கு மேலே ரொம்ப எளிமையாக ஒரு மனுஷனுக்கு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியாது.
உனக்காக சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுவார்.
எனக்காக கர்த்தர்.
கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுவார்.
ஆமென்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார், இன்னொரு பக்கம் முறித்து போடுகிறார், இன்னொரு பக்கம் இளைப்பாறுதல் தருகிறார், இன்னொரு பக்கம் வானத்தோட பேசுகிறார்.
கண்டிப்பா. ஆமென். ஆமென்.
இப்படி வரிசையா கர்த்தர் எனக்காக எதையெல்லாம் செய்வார் அப்படி சொன்னால், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், செய்து முடிப்பார்.
ஆமென். கண்டிப்பா. ஆமென்.
அவர் துவங்கிட்டா அது அது எண்ட்லெஸ்ஸாலாம் இருக்காது.
முடிப்பார், முடிப்பார். ஆமென்.
நடக்குமா நடக்காதெல்லாம் இருக்காது. அவருக்கு ஆரம்பித்தா முடிச்சுடுவார்.
கண்டிப்பா செய்வார்.
இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னெல்லாம், நானும் கர்த்தருடைய சித்தத்தின்படியும் கர்த்தருடைய வார்த்தையின்படியும் கர்த்தருடைய நோக்கத்திற்குள்ளும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நான் உண்மையிலே சத்தியத்தை நான் விளங்கியிருக்கிறேனா? சர்ச்சுக்கு போகிறது முக்கியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் எத்தனை வருஷமாக சர்ச்சுக்கு போகிறீங்க, எத்தனை வருஷம் விசுவாசிங்கிறதுல பெருமைப்படுறீங்களோ ஒரு அர்த்தமும் கிடையாது. நேற்று வந்தவங்க கூட ஒரு வருஷம் கூட இல்லை ரட்சிக்கப்பட்டு அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் கூட சத்தியத்தை விசுவாசித்து சத்தியத்தின்படி விசுவாசமாக வாழ கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லா விசுவாசிகளை விட பெரிய விசுவாசி.
ஆமென்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இயேசு சொல்லும்போது எப்படி சொல்கிறார், பரலோகத்தில் பார்த்தீங்கன்னா முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பாங்க.
Amen.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்று சொல்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி இருக்கிறாரு. ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்து ஏசப்பாட்ட சொல்கிறாராம், என் வேலைக்காரன் சுகம் இல்லாமல் இருக்கா ஐயா, கொஞ்சம் நீங்கள் சுகமாக்கணும் அப்படின்னு. சரி நீ போ, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், வந்து அவனை நான் சுகமாக்குறேன். ஏன்னா தேவனை அறியாத மனுஷனாச்சே இந்த மனுஷன், என்ன தெரியாதே, இஸ்ரவேல் குடும்பத்தான் கிடையாது. சரி போய் அவன் வீட்டில் போய் ஜெபம் பண்ணி சுகமாக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் போ வீட்டுக்கு வர்றேங்கிறார். இயேசு வாலண்டியாகவே வர்றேங்கிறார். அவன் சொல்கிறான், ஐயா நீர் அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் வர வேண்டியதில்லை, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். எப்படி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் என் வேலைக்காரன் சுகமாக வாங்கிறான்.
ஆமென்.
அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா இஸ்ரவேல் கூட்டத்திலவங்களாம் கூடயே வா, வீட்டுக்கே வா, வந்து கையப்படி என் கழுத்தில் எண்ணெய் தடவு, என் தலையில் எண்ணெய் தடவும்பாங்க. என் வீட்டை சுற்றிலும் தண்ணி தெளி, எண்ணெய் தெளின்னு இருப்பாங்க. அது வந்து அவனுடைய நம்பிக்கை. நானே சொல்லுவேன், உங்கள் விசுவாசத்தினால உங்கள் நாவினால் தெளிக்கப்படாத ரத்தம் நீங்கள் தெளிக்கிற எந்த தண்ணியிலையும் எண்ணெயிலையும் எதுவும் இருக்க போகிறதில்லை.
ஆமென்.
முதல்ல உங்கள் நாவில் என்ன சொல்கிறீங்க? What you declare out of your own mouth that will cover your entire family. நீங்கள் விசுவாசத்தில் எதை அறிக்கையிட்டு எதை தெளிக்கிறீங்களோ, விசுவாசத்தில் நாவினாலே யூசோப்பினாலே தெளிப்பதை போல நாவை கொண்டு என்ன விசுவாசத்தை தெளிக்கிறீங்களோ, இயேசுவின் நாமத்தினுடைய கல்வாரியின் ரத்தத்தை என் வீட்டின் நிலைக்கால்கள், வாசல்கள், தெரு எல்லைகளிலே நான் தெளிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் போய் கையில் எடுத்து போய் எதையும் தெளிக்கல, ஆனால் உங்கள் வார்த்தையினால் தெளித்து இருக்கிறபடி அவங்க வீடு சுற்றிலும் அக்கினிமயமான பாதுகாப்பு இருக்கும்.
ஆமென். கண்டிப்பா. ஆமா.
பாதுகாப்புங்கிறது வந்து நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள், எதை பேசுகிறீர்கள் என்பது இருக்கிறது. அதை விட்டு போட்டு எதையெல்லாம் போய் தண்ணி மேலே நீங்கள் வைக்கிற விசுவாசத்தை கர்த்தருடைய ரத்தத்தின் மேலே வைங்க.
ஆமென்.
எண்ணெய் மேலே வைக்கிற விசுவாசத்தை கர்த்தருடைய ரத்தத்தின் மேலே வைங்க. நீங்கள் விசுவாசத்தோடு பேசுகிற அந்த வார்த்தையில வைங்க. அதுக்காக நான் எண்ணெயெல்லாம் தேய்க்கக்கூடாதா, எண்ணெயெல்லாம் தெளிக்கக்கூடாதா, தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாதா, இதெல்லாம் விசுவாசமாக இது இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா, நீங்கள் பண்ணுறதுல பிரச்சனையே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான். நீங்கள் விசுவாசத்தோடு பேசாமல் நீங்கள் எண்ணத்தை தெளித்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்காக யார் வேணும் ஒரு ஊழியக்காரரை வர வச்சு வீடு ஃபுல்லாக தண்ணியை தெளித்து விடலாம். என்ன, வீடு ஈரமாகும், வீடு ஈரமாகும், இல்லை வீடு என்ன பிசுக்காகும், அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நான் என்ன கேட்குறேன், தெளித்த தண்ணி எத்தனை மணி நேரம் தாங்கும்? தெளித்த தண்ணி எத்தனை மணி நேரம் தாங்கும்?
5 நிமிஷம்.
அப்போ அந்த எண்ணெய் காஞ்சி போச்சு, உங்கள் மனசு என்ன சொல்லும்? எண்ணெய் காஞ்சி போச்சு, தண்ணி காஞ்சி போச்சு, பாதுகாப்பு இருக்குமோ?
உண்மையிலே ஐயோ தண்ணியெல்லாம் காஞ்சி போச்சு அப்படின்னா ராத்திரி பகலும் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஊற்றுற தண்ணியில் கிடையாதுங்க, அந்த தண்ணிக்கு மேலே கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசம்.
ஆமென்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்குது. விசுவாசத்தோடு நீங்கள் பேசாத வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை ஆளப்போகிறது. நீங்கள் பேசினா அது ஆள ஆரம்பிச்சிடும்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் சொல்றாரு, என்ன பண்ண போறேன், உனக்காக நான் உடன்படிக்கை பண்ணுவேன், மிருகத்தோட ஆகாயத்து பறவைகளோடு பண்ணுவேன், பூமியில ஊறுகிற பிராணிகளோடு பண்ணுவேன், பூமியில வானத்திலையும் சரி பூமியிலையும் சரி நடமாடுகிற எல்லா ஜீவராசிகளோடும் நான் உனக்காக உடன்படிக்கை பண்ணுவேன்.
ஆமென்.
தேசத்தில் நடக்கிற சண்டைகளை எல்லாம் நான் நிறுத்தி போடுவேன்,
ஆமென்.
யுத்தங்களை எல்லாம் நிறுத்தி போடுவேன், உன்னை சமாதானமாக வாழ வைப்பேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்ப நீங்க சமாதானமாக எப்பொழுது வாழ ஆரம்பிக்கிறீர்கள், வாழ வைப்பேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா நீங்க என்ன சொல்லணும்? கர்த்தர் சொல்றாரு, இப்போது இருப்பதை விட உன்னை 1000 மடங்கு பெருக பண்ணுவேன். நீங்க என்ன சொல்லணும்? நான் இப்போது இருப்பதை விட 1000 மடங்கு பெருகுவேன்னு சொன்னீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே எடுத்துக்கிட்டு விசுவாசிக்கிறீங்க, விசுவாசிச்சுட்டு பேசுறீங்கன்னு அர்த்தம்.
ஆமென்.
அவர் சொல்லுவார், ஆண்டவர் அவர் கடவுள், அவரெல்லாம் சொல்லுவார். நான் மனுஷன், நான் தான் டெய்லி பிரச்சனையை சந்திக்கிறேன், நான் தானே கடனை கட்டணும், நான் தானே சம்பாதிக்கணும், நான் தானே பிள்ளைகளை பார்க்கணும், நான் தானே பிள்ளைகள் ஃபீஸை கட்டணும்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அப்போ அவர் சொன்ன வாக்கு தத்துவத்தை நீங்கள் நம்பவே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பார்க்குறீங்க, உங்களால் என்ன முடியும்னு. அவர் என்ன சொல்கிறார், என்னால் என்ன முடியும்னு நம்பு. எப்படி கர்த்தர் சொல்கிறாரு, என்னால் என்ன செய்ய முடியும்னு என்ன நம்பு, உன்னால் என்ன செய்ய முடியும் பார்க்காத. நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ திறமைசாலிகளாக இருந்தாலும் படிப்பு விஷயத்துலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, அறிவில் மிக சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தரை நம்பி கர்த்தரோடு சார்ந்து கொள்ளாத உங்கள் தனிப்பட்ட வெற்றி வாழ்க்கை பெரிய வாழ்க்கையாக இருக்காது.
ஆமென்.
கர்த்தரை சார்ந்து கொள்ளணும். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த இந்த ஞானம், இந்த கிருபை, இந்த அறிவு, திறமைகளுக்காக உமக்கு நன்றி.
ஆமென்.
இன்னும் இது கூர்மையாகட்டும் ஆண்டவரே, எல்லாருக்கும் பயன்படட்டும்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா. வல்ல வல்லமை
எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிற அந்த பொக்கிஷங்களாகிய எல்லா ஆற்றல்களும் மக்களுக்கு பிரயோஜனப்படட்டும், தேசத்துக்கு பிரயோஜனப்படட்டும், ஆலயத்துக்கு யூஸ் பண்ணப்படட்டும், தேவனை அறியாத மக்களுக்கு யூஸ் பண்ணப்படட்டும், என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார்.
ஏராளம் ஏராளம் ஆராதிக்க நீரா.
நீங்கள் படிக்கிற இடத்துல, வாழ்கிற இடத்துல, குடியிருக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் கர்த்தர் பயன்படுத்துவார். நீங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வாழ்க்கை சூழலை தேவன் உருவாக்கி தருவார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நீங்கள் நிம்மதியாக வாழணும், அதுக்கு அவர் பார்த்துக்கிறேங்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா பயந்து டெய்லி வாழ முடியாது.
ஆமென்.
நீங்கள் விசுவாசத்தில் வாழ வேண்டும். சொல்லுங்க, விசுவாசத்தில், விசுவாசத்தில் வாழணுமே ஒழிய பயத்தில் வாழவே முடியாது.
விசுவாசத்துல வாழ.
நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விக்குறியோடு வாழ முடியாது.
கண்டிப்பா.
நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கிறீர்களானால் கர்த்தரால் சகலத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள்.
ஆமென்.
எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை பேசுங்க, எதை ஜெபிக்கிறீங்களோ அதை பேசுங்க. நீங்கள் விசுவாசித்ததையும் ஜெபித்ததையும் நம்பினதையும் பேசுங்க, அதை பெற்றுக்கொள்வீர்கள். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுனீங்கன்னா அப்பையும் நீங்கள் பேசுனது தான் நடக்கும்.
கண்டிப்பா.
முடியாது. ஆமென்.
எனக்கு ஒன்றும் நடக்காதுங்க, நான் என்ன பண்ணுறது, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதோ அப்படின்னீங்கன்னா கவலையே படாதீங்க, அப்படியே தான் நடக்கும்.
ஆமென். ஆமா.
ஒரு மாற்றம் இருக்காது. 100% நீங்கள் சொன்னபடியே நடக்கும். ஏன்னா உங்களை ஆண்டவர் தன்னை மாதிரியே உண்டாக்கிட்டார். ஆகவே நீங்கள் ஒரு விஷயத்தை முதல்ல தெளிவடையணும். ஒரு இதை கேட்குற யாராக இருந்தாலும் முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்கணும். நான் என் மனசுக்கு பிடிச்சது இல்லை, நான் உண்மையிலே நான் ஃபீல் பண்ணுறதெல்லாம் பேசக்கூடாது. நான் எதை விசுவாசிக்கிறேனோ அதை பேசணும்.
ஆமென்.
கர்த்தர் என்னை என்னவாக சொல்லியிருக்கிறாரோ அதை பேசணும்.
ஸ்தோத்திரப்பா.
கர்த்தர் எனக்கு சமாதானமாய் நித்திரை செய்ய பண்ணுவார்னா என்னை சமாதானமாய் நித்திரை செய்ய பண்ணுவார். எலி தொல்லை வருது, அந்த தொல்லை வருது, இது தொல்லை வருது, அதை பிரச்சனை, இந்த பிரச்சனை, அதை எடுத்துகிட்டு போயிடுது, இதை எடுத்துகிட்டு போயிடுது, காணாமல் போயிடுது, இப்படி புலம்பிட்டே இருந்தீங்கன்னா கர்த்தாவே எனக்கு சமாதானமான வாழ்க்கையை வாக்கு பண்ணியிருக்கீங்க, யுத்தங்கள் இல்லாத வாழ்க்கையை வாக்கு பண்ணியிருக்கீங்க, என் கூட சண்டை போடுறவங்கெல்லாம் ஓய்ந்து போகட்டும், யுத்தங்களை ஓய பண்ணுங்க ஆண்டவர், இளைப்பாற பண்ணுங்க ஆண்டவர், ஜெபம் பண்ணுங்கன்னா கர்த்தர் சொல்வார், உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.
கண்டிப்பா. ஆமென். ஆமென் அப்பா.
நான் சமாதானத்தை விசுவாசிக்கிறேன், ஆகவே என்னை சுற்றிலும் வருகிற எல்லா யுத்தங்களும் ஓய்ந்து போகட்டும் அப்படின்னு யுத்தங்களை பார்த்து பேசுனீங்கன்னா யுத்தங்கள் உங்களை விட்டு நீங்கி இருக்கும்.
ஆமென். ஹalleluya.
உங்களை சமாதானத்தை கெடுக்கிற எல்லா சக்திகளும் நீங்கி இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பிரச்சனைகளை பார்த்து புலம்புறவங்களா இருக்கக்கூடாது. பிரச்சனைகளை பார்த்து பேசி அதை நீக்கி போடுகிறவங்களா இருக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
அப்பொழுது நீங்கள் வெற்றிகரமாய் வாழ முடியும். கர்த்தர் சொல்றாரு, உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். சொல்லுங்க, நான் நிம்மதியாக வாழ்வேன், நிம்மதியாக தூங்குவேன், என் உழைப்பு ஆசீர்வாதமாக இருக்கும், என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்.
கண்டிப்பா நான் நிம்மதியா வாழுவேன். இன்னைக்கு நான் நிம்மதியா வாழுவேன். இன்றைக்கு ஒரு காலத்துக்கு நான் காலத்துக்கு
கர்த்தர் எனக்காக எல்லாவற்றோடும் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்.
ஆமென்.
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 அப்ப விசுவாசிக்கிறத பேசுங்க, வெற்றிகரமாய் வாழ தேவன் உதவி செய்வார். நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
ஆமென்.